Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராமசுப்பிரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் அசீஸ்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரயிலில் ஒரு நான்கு கோடி ரூபாய் பிடிபட்டது. அதில் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சம்பந்தம் இருக்குன்னு ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதில் சிபிசிஐடி நீதிமன்றத்தில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இதில் பாஜகவை சேர்ந்த மூன்று பேருக்கு தொடர்பு இருக்குது. இந்த கேசவ விநாயகம், எஸ் ஆர் சேகர், கோவர்த்தன் உள்ளிட்ட மூன்று பேருக்கு தொடர்பு இருக்குது. இது நயினார் நாகேந்திரனுக்காக தான் இந்த பணப்பட்டுவாடா செய்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சிபிசிஐடி நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கு ஒருபுறம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வழக்குக்கு பின்னாடியும் அண்ணாமலை இருக்கிறாரு, எப்படியாவது நயினார் நாகேந்திரன் அவர்களை காலி பண்ணி நம்ம வந்துடணும் அப்படிங்கிற ஒரு டோனில் இருக்கிறாருன்னு சொல்லிலாம் ஒரு தகவலும் சோசியல் மீடியாவில் பரவுது. இந்த வழக்கு குறித்தும் உங்களுடைய பார்வை என்ன சார்?
வணக்கம் மிஸ்டர் அசீஸ். இப்போ திரு அண்ணாமலை அவர்கள், அவர் வந்து I am the monarch of all I survey, நான் தான் தமிழகத்தினுடைய தானே தலைவர், அவரை என்னை விட்டால் யாருமே கிடையாது, நான் தான் பிஜேபியை முன்னெடுத்து செல்கின்றேன், வளர்ச்சி பாதைக்கு பிஜேபி வந்ததுக்கு காரணமே நான் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவருடைய ஒரு தனி மனித துதியை ரொம்ப பெ பெருசாக பெருசுபடுத்தி போயிட்டுருக்கார் அவர். அவருடைய சொந்த பர்சனாலிட்டியை ரொம்ப பெரிய அளவிற்கு அதை வளர்த்து கொண்டு போயிட்டுருக்கார். கூட இருக்கிறவங்களெல்லாம் அவர் வந்து காலி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. திரு ந நயினார் நாகேந்திரன் அவர் ஒரு பவர்ஃபுல் அரசியல்வாதி. திருநெல்வேலி சைடில் ரொம்பவும் பண்ணையாருங்கிற பேரில் அவருக்கு மகிந்த நல்ல செல்வாக்கு இருக்கின்றது. முன்னாள் அமைச்சரும் பேர் அமை அதிமுக அமைச்சரவையில் இருந்திருக்கிறவர். ஆகவே அவரை பார்த்தா இவருக்கு பொறாமை, இவர் இங்கே இங்கே நம்மளை பற்றி நம்மளை விட பெரிய ஒரு பொசிஷனில் வந்துடுவாரோங்கிற கவலையினால் போன எலெக்ஷன் போது, அந்த நாடாளுமன்ற தேர்தல் போதே,
சரியாக ட்ரெயின் நம்பர், சீட்டு நம்பர் எல்லாத்தையும்
இன்னும் சொல்ல போனால் நான் தாம்பரத்தில் இருக்கிறோம், இந்த பணம் பிடிப்பட்டது தாம்பரத்தில் தான். ஆகவே இந்த டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக கொடுத்ததுங்கிறது அப்போருந்தே பேசு பொருளாக இருந்தது. அண்ணாமலை என்னுடைய கைவண்ணம் தான் அப்படிங்கிற மாதிரி அது அது பேசு பொருள் தான், அது நம்மளால் உறுதி செய்ய முடியாது. பட் இருந்தாலும் ஒரு டெஃபினட்டாக ஒரு சந்தேக பார்வை அவர் மேலே தான் விழுந்து கொண்டிருந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் திரு எஸ் ஆர் சேகர் அப்படிங்கிற அவர் பேரும் இப்போ சிபிசிஐடியினுடைய ரிப்போர்ட்டில் அடிபடுகின்றது. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாக அவர் தமிழ்நாடு பாஜகவினுடைய ட்ரெஷரராக இருக்கின்றார். ப பண நிதி இந்த சமாச்சாரங்கள்லாம் ஹேண்டில் பண்ணுறது அவர் தான்.
எனக்கு த தர தனிப்பட்ட முறையில் அவர் மேலே ஒன்றும் வெறுப்பெல்லாம் கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் போதே அப்போ நான் பிஜேபியில் ரொம்ப ஆக்டிவாக இருந்த சமயம் அது. இப்போ நிறைய பேர் எனக்கு கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க, இந்த மாதிரி மிஸ்யூஸ் ஆகிறது கம்ம பார்ட்டி ஃபண்ட்ஸ் எல்லாம், அதனால் நீங்கள் எடுத்துன்னு போகக்கூடாது ஜி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், நான் இன்னும் ரொம்ப முக்கியமாக அதில் இன்வால்வ் ஆனாம ஆய் ஆய் அந்த பிரச்சனையை சால்வ் சரி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. நான் அதற்கு பிறகு ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் இது மாதிரிலாம் எனக்கு செய்திகள்லாம் வருகின்றன. திரு எஸ் ஆர் சேகரை பற்றிலாம் நிறையா நம்ம சந்தேகங்கள்லாம் நிறைய பேர் எழுப்புகின்றார்கள் அந்த ஃபினான்ஷியல் டீலிங்ஸில், கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் தமிழிசை அவங்க தான் அப்போ தலைவராக இருந்தாங்க. நான் எழுதிட்டு நான் I went to U S A, அமெரிக்காவுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மா வந்து ஒரு நல்ல ஒரு சுமூகமான உறவு அவங்கள்ட்ட இல்லை. என்ன காரணம்னு எனக்கு தெரியும். அந்த லெட்டர் போனதுனால அவங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஏதாவது அஃபெக்ட் ஆச்சா அல்லது வேறு ஏதாவது டீலிங்ஸா நமக்கு ஒன்றும் தெரியாது, அது கடவுளுக்கு தான் தெரியும். அது நான் சொல்ல வருகிறேன். அதனால் திரு எஸ் ஆர் சேகரை பற்றி அப்பவே ரெண்டு நான் சொல்ல ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் போதே அவரை பற்றி ஒரு பெரிய குற்றச்சாட்டெல்லாம் வந்ததுங்கிறது எனக்கு தெரியும். அவர் தான் இப்போ கண பண பணத்தை எல்லாம் ஹேண்டில் பண்ணுறவர். அவர் மூலமாக இந்த நாலு கோடி ரூபாய் திரு நயினார் நாகேந்திரன் அவருடைய தேர்தலுக்காக செலவு பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தம். என்னென்னா, இந்த நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், இந்த கேசவ விநாயகம் அவர் ஜெனரல் செக்ரட்டரி ஆர்கனைசிங், அவர் ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவர். அவர் வந்து ரொம்ப நேர்மையாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவரை பற்றி எண்ணுவார்கள். அப்படிதான் ஏன்னா ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவர்னு சொல்லிட்டு அவரும் அதில் இன்வால்வ்டு அப்படிங்கிற மாதிரி பேச்சு அப்பையிலேருந்தே அடிப்பட்டது. அதை வந்து உறுதி செய்யும் வகையில் ஏதோ சில வீடியோஸு ஆடியோஸ் இதெல்லாம் இப்போ ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதில் யாருடைய கைவண்ணம்னு நமக்கு தெரியாது. அது நாம் அண்ணாமலை தான் பண்ணார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் டெஃபினட்டாக சிபிசிஐடி கையில் அந்த டீட்டெயில்ஸ் தான் கிடச்சிருக்கு.
இல்லை, அவ அண்ணாமலை அவர்கள் மீது ஏன் இவ்வளவு இது வருது? இப்போ கே டி ராகவன் அந்த விஷயத்துல கூட அண்ணாமலை தான் சொன்னாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் விஷயத்துல அண்ணாமலைன்னு சொல்றாங்க. இல்லை, எல்லா பாஜக தலைவர்களையும் அவர் எப்படி காலி பண்ணுவார், அவருக்கு என்ன அவசியம் அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்லை இல்லை ஒரு சி கேடி ராகவனை பற்றி நான் நிறைய பேசிட்டேன் சார். கேடி ராகவன் வந்து டெல்லி தலைமையோட ரொம்ப நெருக்கமாக இருக்கின்றார். அவர் வந்து அடுத்தது ரொம்ப he is becoming a very very big powerful power centre in B J P Tamil Nadu அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பேச்சு வந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் இவர் நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எப்படி காலி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவரை ஒரு ஏதோ ஒரு வீ வீடியோ சமாச்சாரம் போட்டு அவரை பர்சனலாக அவரை அட்டாக் பண்ணி அவரை கிட்டத்தட்ட முடக்கி போட்டாச்சு. ஸோ அவர் ரொம்ப உயர்ந்து வருகின்றார், அந்த கட்சியில் பவர்ஃபுல்லாக எமர்ஜ் ஆகி கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிறத ஹேண்டில் பண்ணுறதுக்காக அது ப அந்த சமாச்சாரம் பாவம் அது அவருடைய கேரியரையே பெரிய அளவிற்கு பா பாதிச்சுடுத்துங்கிறது தான் வருத்தம். ஏன்னா எல்லாரும் ப பரமைய அரசியலில் ஒழுக்கமானவர்கள், நேர்மையானவர்கள் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏதோ அவருக்கு ஏதோ ஒரு ஒரு ஆர்வ கோளாறு ஏதோ ஒன்று பண்ணிவிட்டார்னு வச்சுங்க. அதுக்காக அவரை வந்து இந்த அளவுக்கு தன்னுடைய கொலீகியே, பார்ட்டி கொலீகியே நம்ம இந்த மாதிரி மாட்டி விடுறது அப்படிங்கிறது நல்லதே கிடையாது. அது நடந்துருது. அது எப்படி முடியுமோ நமக்கு தெரியாது, அது அப்படியே நடக்கட்டும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து ஏதோ பப்ளிக் டொமைன்லேயும் அவரை பார்க்க முடிகின்றது திரு கே டி ராகவன் அவர்களை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன், நான் முன்னாடி சொன்ன போல ரொம்ப ஒரு பவர்ஃபுல் பாலிட்டிஷியன் அவர். பிஜேபிங்கிறது கிடையாது. இன்ஃபேக்ட் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் டைம் அவருக்கு பிஜேபி மேலேயே ரொம்ப ஒரு வெறுப்பு வந்தாச்சு. ஏன்னா நமக்கு ஒரு முக்கியத்துவமே கொடுக்கவே மாட்டேன்றாங்க இந்த கட்சியில், இன்னும் டம்மியாக வைஸ் பிரசிடென்ட்டும் போட்டு வச்சுருக்காங்க, அது ஒன்றுமே பவரும் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு அவர் எங்கேயாவது வந்துட போகிறாரே, அவர் எங்கேயாவது எம்பியாக ஆகிவிட போகிறாரே, ஒரு மினிஸ்டர் ஆகிட போகின்றாரே அப்படிங்கிற ஒரு ஒரு பயம், பீதி. அதனால் அவர் அவரையும் காலி பண்ணுங்கிறதாக இது நடந்ததாக அப்போ சொல்லுகின்றார்கள். இப்போ தான் அவர் வந்து இப்போ ஒரு பிரசிடெண்ட்டாக ஆகியிருக்கின்றார் அந்த கட்சிக்கு தமிழ்நாடு. அதுக்கு முன்னாடி அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டார்னா, ஏன்னா அப்போல்லாம் சர்வேலாம் என்ன சொல்லுதுன்னா நயினார் நாகேந்திரனுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, ஏதோ ஒரு ஸ்லண்டர் மார்ஜினில் அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரி ஜெயிச்சிட்டார்னா அவர் வந்து டெல்லியில் டெஃபினட்டாக அவர் வந்து ஒரு மினிஸ்டர் ஆகியிருப்பார், ஒரு யூனியன் மினிஸ்டராக டெஃபினட்டாக ஆகியிருப்பார். ஏன்னா இங்கே தமிழ்நாட்டிலையும் மினிஸ்டராக இருந்தவர் அவர். அவரை அது காலி பண்ணுங்கிறதாக அது மாதிரிலாம் பண்ணதாக சொல்கிறாங்க. அதில் இந்த மூணு பேர் இன்வால்வ்டு. ஒன் is முக்கியமான சூத்திரதாரி யாருன்னு பார்த்தா திரு அண்ணாமலை அவர்கள். ரெண்டாவது அதுக்கெல்லாம் கூட செயல் பண்ண இவருக்கு செயல் பண்ணது நயினார் நாகேந்திரனுக்கு உதவி உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணினது திரு எஸ் ஆர் சேகரும் அந்த கேசவ விநாயகம் அவர்களும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது எவ்வளோ தூரம் உண்மை பொய்ன்னு தெரியல, அது வரும்போது தெரியும். பட்டு டெஃபினட்டாக இது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய நெருக்கடியை திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு தான் நான் கவலைப்படுறேன். நிறைய பேர் என்னெல்லாம் எழுதுறாங்கன்னு வச்சுங்களேன், அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் முடியுமா என்னன்னு தெரியல. பட் டெஃபினட்டாக அவருக்கு தேவையில்லாத ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டார்கள். ஏன்னா கேஷை பிடிச்சது உண்மை. அந்த யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆனவங்க அவங்கெல்லாம் ஏதோ எவிடன்சஸ்லாம் கொடுத்துருக்குறது. அப்புறம் இந்த வீடியோஸ், ஆடியோஸ் இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கொடுக்கும். திரு அண்ணாமலை அவர்களுக்கு தன்னை விட்டால் பிஜேபியில் ஆளே கிடையாது, நாம தான் எப்போவுமே நிரந்தர தலைவராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த ஆர்வம் ரொம்ப ரொம்ப அதிகம்தான். அதனால் அவருடைய அபிலாஷையை பூர்த்தி செய்வதற்காக இப்படியெல்லாம் நாடகங்கள் நடக்கின்றனவோ அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. பார்ப்போம் என்னென்ன எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம்னு சுற்றுப்பயணம் போகிறாரு. இருநூத்தி பத்து இடங்களில் அதிமுக வெற்றி பெறும், திமுக ஆட்சியை மக்கள் விரட்டி அடிக்க தயாராகிவிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, எங்கு பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி எடப்பாடியும் சொல்கிறாரு, அண்ணாமலையும் சொல்கிறாரு. இதனாலேயே திமுக ஆட்சி அடித்து விரட்டப்படும் அப்படின்லாம் பேசுகிறாங்களா, அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இது எந்த ஆட்சியிலுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னு சொல்ல முடியாது சார். டெஃபினட்டாக சொல்ல முடியாது. ஏன்னா ஏதாவது கொலை நடக்காத இருக்குமா, கற்பழிப்பு நடக்காமல் இப்போ வெஸ்ட் பெங்கால் எடுத்துங்க, உத்தரப்பிரதேஷ் எடுத்துங்க, மத்திய பிரதேஷ் எடுத்துங்க, எல்லா இடத்துலையும் ஏதாவது நடந்து தான் இருக்குது. ஆகவே இதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஒழிச்சு விடும், அதெல்லாம் சரி பண்ணிடலாம்னு யாராவது சொன்னாங்களா அவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு எந்த விதமான குற்றமுமே நடக்காத ஒரு சமூகம் ஏதாவது இருக்குமா, ஏதாவது நாடு ஒன்று இருக்குமான்னு சத்தியமாக கிடையாது. ஆகவே இது உலக அளவிலேயே நடக்கக்கூடிய சமாச்சாரம் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு அல்லது இந்த கொலைகள் இந்த மாதிரி பிரச்சனைகள், அதுக்கெல்லாம் முதல் இடம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் தான் இருக்குது. அது உடனே சொல்லுவாங்க அது எவ்வளோ பெருசுன்னு. கோகைன் போன்ற போதை வஸ்துக்கள்லாம் ரொம்ப அதிகமாக புழலுகின்ற இடமாகவும் உத்தரப்பிரதேஷ் தான் இருக்குது. அதில் அடுத்து அதை தாண்டி இப்போ குஜராத், அதுதான் ஆரிஜின். அங்கேருந்து தான் தமிழ்நாடு இந்தியா முழுக்கலுமே சப்ளை ஆகிட்டு இருக்கு. ஆகவே இந்த சட்டம் ஒழுங்கு, இந்த குற்ற நடவடிக்கைகள், இதெல்லாம் போதைப் பொருட்கள், இதெல்லாம் பற்றி பேசிட்டு இருந்தால் இதுக்கு ஒரு முடிவே கிடையாது. இது அதை அதை வச்சு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை ஒழிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்கன்னா பொதுமக்கள் நம்ப மாட்டாங்க. இவங்க வந்தோடனே உடனே தேனும் பாலும் ஓட போகிறதா, குற்றமே இல்லாத ஒரு நடவடிக்கை இருக்க போகின்றதா? ஒன்றும் கிடையாது. எல்லாம் எல்லாம் டெஃபினட்டாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த மத்திய அரசினுடைய இந்த கிரைம் பீரோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கிறது உத்தரப்பிரதேஷ். அதில் எந்த விதத்துலையும் குறைவு இல்லாத அளவுக்கு இருக்கிறது குஜராத்.
இன்னும் மற்ற இடங்களும் அப்படி தான் இருக்குது. ஆகவே தமிழ்நாட்டை சிங்கிள் அவுட் பண்ணி இங்கே வந்து குற்றம் அதிகமாகிடுது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு பேசுவதுங்கிறது அவர் மேடையில் பேசியிருப்பார். இது மாதிரி பேசலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பேசல அவர் நிறைய பேசுவார். அவர் பேசிக்கொண்டே இருப்பது மக்கள் அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க சார். அவருடைய பேச்செல்லாம் நான் பெரிய அளவிற்கு எடுபடும் என்று நான் நம்பவில்லை.
இப்போ சட்டம் ஒழுங்கு மட்டுமல்ல, இப்போ திமுக கூட்டணிக்குள்ளேயே ஒரு உரசல் இருப்பதாக சொல்லப்படுது. இப்போ சமீபத்தில் காமராசர் குறித்து தி திருச்சி சிவா அவர்கள் எம்பி அவர்கள் பேசியது காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் ஒரு உரசலை ஏற்படுத்துச்சு. காங்கிரஸ் வந்து திமுகவிலிருந்து விலகி தவெகவோடு இணைஞ்சு தேர்தலை சந்திப்பாங்க, இது போன்ற யூகங்கள்லாம் வந்துச்சு. தேர்தல் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த திமுக கூட்டணிக்குள்ள விரிசலும் ஒரு பலம் தானே அதிமுக கூட்டணிக்கு?
No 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 I think அதெல்லாம் ஒன்றும் விரிசல் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை நான் சொல்லுகின்றேன். ஏனென்றால் எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் வந்து திரு காமராஜர் அவர்களை பார்க்கவும் பேசவும் அவரோட இணைந்து செயல்படவும் ஒரு ஒரு வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைச்சிது. அதான் நாகர்கோயிலில் அவர் வந்து எம்பி எலெக்ஷன் நிற்கிறாரு. அந்த எம்பி எலெக்ஷனுக்கும் பொழுது நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நானும் என்னுடைய நண்பர்கள் சிலரும் கலந்து அங்கேருந்து புறப்பட்டு சிதம்பரத்துலேருந்து புறப்பட்டு நாகர்கோவில் போனோம். அவருக்காக இப்போ ப்ராபகேஷன் ப்ராபகண்டா பண்ணுறதுக்காக, இப்போ தேர்தல் பரப்புரை பண்ணுறதுக்காக போனோம். அப்போல்லாம் ரொம்ப அவரை மாதிரி ஒரு எளிமையான மனுஷனை பார்க்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம் சார். ரொம்ப ரொம்ப அபூ அபூர்வம். அது அந்த மாதிரிலாம் ஒரு நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம் திரு காமராஜ் அவர்கள். கல்வி கண்ணை திறந்தவொடனே எல்லாம் இலவச கல்வியை கொடுத்தவர் அவர் தான் சார். அதுக்கு முன்னாடி காசு உண்டு. ஸ்கூலில் படிக்கிறதா இருந்தால் கூட இத்தனை ரூபா கட்டணும், அத்தனை ரூபா கட்டணும் அப்படின்லாம் அதெல்லாம் கட்டவே முடியாது. நிறைய பேர் அப்படியே படிப்பெல்லாம் போயிட்டாங்க. அதனால் இலவச கல்வியை கொண்டு வந்து அப்போல்லாம் பதினோராம் வகுப்பு, அதுதான் எஸ்எஸ்எல்சின்னு பேர். அது வரைக்கும் இலவச கல்விங்கிறத கொண்டு வந்தது திரு காமராஜ் அவர்கள். அவருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் தமிழ்நாடு எஜுகேஷன் மட்டுமல்ல, ஓவரால் டெவலப்மெண்ட்டு இதெல்லாம் சொல்லி மாளாது. அண்ட் அவருடைய எளிமையை போல் யாருமே, அவர் பேசுகின்ற பாணியே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். பேசுகின்ற அதாவது சாதாரண ஒரு மனுஷன் பேசுவது போல, நான் என்ன சொல்கிறேன் என்ன சொல்கிறேன்னு அப்படி இப்படின்லாம் பேசுவார் அவர். அப்போல்லாம் இந்த கேட்குறதே ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்கேன். என்ன நான் சொல்கிறது இப்போ உங்களுக்கு புரியுதாங்களே அப்படிம்பாரு. அதெல்லாம் கேட்குறதே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதெல்லாம் ஒரு ஒரு மேடையில் ஏறுறார். அப்போ மேலே ஏறும்போது, தம்பி இங்கே நின்று வா அப்படின்னு கூப்பிட்டு நான் நின்றுட்டுருக்கேன். என் தோள் மேலே கையை வச்சு அந்த மேடையில் ஏறுறார் அவர். அதை அந்த மாதிரிலாம் ஒரு எளிமையான தலைவர்கள்லாம் பார்ப்பது, ஒரு மிக சாதனைகளை செய்த மனிதர்களெல்லாம் பார்ப்பதுங்கிறது ரொம்ப அபூர்வம். அவரெல்லாம் பற்றி இந்த நேரத்தில் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு கல்வி கண் திறந்த காமராஜர் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல காரியங்கள்லாம் நம்ம டிஎம்கே கா காலத்தில் செஞ்சுருக்கும் பொழுது இந்த மாதிரிலாம் தேவையில்லாத பிரச்சனையை திரு சிவா அவர்கள் ஏற்படுத்தியிருப்பார். அதை பற்றி இனிமேல் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பேசினாலும் கூட அது வந்து நாகரிகமான அரசியல் நாகரிகமான பேச்சாக நான் பார்க்கவே இல்லை. ஆகவே அவர் வந்து நான் என்னுடைய நான் பேசினது சில செய்திகள் எனக்கு கிடைச்சது, அதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு எனக்கு வெரிஃபை பண்ண முடியாது. ஆனாலும் நண்பர்கள் பலருக்கு அவரை பற்றி நான் பேசினது பிடிக்கலன்னு நன்றாக தெரிகிறது. அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு இதை முடித்தா நல்லது. ஏன்னா நம்ம சிஎம் ரொம்ப அழகாக பேசுகிறார். இதை வந்து சர்ச்சைக்குரிய விஷயமாக எடுத்து அவருடைய கல்யாணத்துக்கே உடல்நிலை சரியில்லாத போது அந்த திரு காமராஜர் அவர்கள் அதுவும் ரொம்ப காமராஜும் கடைசி காலத்தில் அவருடைய கடைசி காலத்தில் கருணாநிதி அவர்கள் நெருக்கமாக தான் இருந்திருக்காங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆகவே இதை வந்து இப்படியே விடுறது தான் நல்லது. அதுக்கு மேலே அவர் அவர் வந்து மன்னிப்பு கேட்கறது தான் நல்லதுன்னு நான் நம்புகிறேன். அது வந்து that will சா solve and settle the issue once and for all. ஏன்னா அப்படி அப்படிப்பட்ட தலைவர்களை பற்றியெல்லாம் நாம் சாதாரணமாகலாம் பேசக்கூடாது என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் கூட்டணி விட்டு காங்கிரஸ் வெளியே வாங்க அப்படின்னு அழுத்தம் கொடுக்குறாங்க.
ஐயாலாம் சார் அவர் ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க சார். அதெல்லாம் அதெல்லாம் நடக்க இப்போ பழனி ஐயோ அவருக்கு இப்போ டெஸ்பரேஷன் ஏதாவது எத்தத்தினா பித்தம் தெளிங்கிற மாதிரி யாராக வரமாட்டாங்களா? கம்யூனிஸ்ட் ஒன்றுமே இல்லாத கட்சி, காணா போன கட்சின்னு சொல்லிவிட்டு கம்யூனிஸ்ட் நீங்கள் வாங்க உங்களுக்கு ரத்ன கம்பளம் விதிக்கிறோம். அவங்க என்ன நீங்கள் சார் ரத்ன கம்பளம் தான் நீங்கள் ரத்த கம்பளத்தை தான் நீங்கள் விதிக்கிறீங்கன்னு அவங்க பேசுகிறாங்க. விசிகே கூட்டு கூட்டு பார்த்தார், அவர் அவர் ரெடியாக இல்லை. ஸோ யாருமே காங்கிரஸை கூட்டு பார்த்தா அவங்களும் அவங்க வரமாட்டாங்க சார். ராகுல் காந்திக்கும் திரு திரு ராகுல் காந்திக்கும் நம்முடைய சீஃப் மினிஸ்டருக்கும் நல்ல உறவு இருக்குது. அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு நம்ம சிஎம்க்கு ரொம்ப நல்லாக தெரியும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்குனாலாம் கூட்டணி முறியுங்கிறதெல்லாம் பேச்சு, அதாவது அவரால் தாங்க முடியல. யாத்தான என்னத்தையோ சொல்லி சொல்லி பார்க்குறோமே, அவர் வருவார் இவர் வருவார், ஏதோ புதுசாக ஒரு கட்சி வர போகிறதுன்றார் அவர். எங்கேயாவது ஏதாவது இந்த திரு கார்த்தி சிதம்பரம் அவர் சொன்னாப்புல, ஒருவேளை ரிப்பப்ளிகன் பார்ட்டி யூஎஸ்ஏலேருந்து அவங்க இவரோட சேர்ந்து கூட்டணி அமைச்சு எலெக்ஷன் நிற்க போகிறாங்களா என்ன? இந்த மாதிரி அது ட்ரம்ப்பு கட்சி இவரோட சேர்ந்து கூட்டணி அமைக்க போகிறாங்களா என்ன? என்னத்தையும் ஒன்று பேசியிருக்காரு, எதுவுமே பேசியும் ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. ஆகவே அவருடைய இயலாமையின் காரணமாக என்னத்தையும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விஷயத்தை பேசிட்டார். இது கூட்டணி வராது, ஒன்றும் வராது, அப்படியே தான் இவங்க ரெண்டு பேரை தான் இருப்பாங்க. அப்புறம் கூடவே ஒரு சில கட்சிகள், இந்த பச்சைமுத்து போன்றவர்கள், சின்ன சின்ன ஏசிஎஸ் போன்ற கட்சிகள், இவங்கெல்லாம் இருக்கலாம் ஒழிய அதெல்லாம் ஒன்றும் ஒரு சிக்னிஃபிகண்ட்டான பொலிட்டிக்கல் பார்ட்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆகவே திரு எடப்பாடி அவர்களுக்கு ரொம்ப கடுப்பாயிடுது, என்னடா யாருமே வரமாட்டேன்றாங்களே அப்படின்னு. இதை பொறுத்த வரைக்கும் டிஎம்கேயை பொறுத்த வரைக்கும் அது இன்டாக்டாக இருக்குது. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான், இந்த மதிக்கு மதிமுகவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு டவுட்ஃபுல்லான கேஸாக தான் தோன்றது அது. ஏன்னா திரு வைகோ அவருடைய மகன் அவன் அவருக்கு பிஜேபியோட போகணும், ஒரு மினிஸ்டர் ஆகணும், யூனியன் மினிஸ்டர் ஆகணுங்கிற ஆசையெல்லாம் இருப்பதாக தெரிகிறது. அது தனியாக தனி சின்னத்தில் அவங்க கட்சி சின்னத்திலே நின்றுருக்கார் அவர். ஆகவே அவர் போனால் போட்டோம், அதனால ஒன்றும் அது அது ஒன்றும் பெரிய மதிமுகனால ஒன்றும் இல்லை. அந்த சமயத்தில் தேமுதிக கூட உள்ளே வரலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்மால் மைனர் சேஞ்ச் வேணால் இருக்கலாம் ஒழிய மற்றபடி டிஎம்கே கூட்டணி அப்படியே சாலிடாக தான் இருக்குது. மதிமுக போனாலும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அது வந்து ஒரு சிக்னி சிக்னிஃபிகண்ட்டான ஒரு இம்பேக்டை தமிழ்நாட்டில் க்ரியேட் பண்ணக்கூடிய கட்சியே கிடையாது. அதுக்கு வந்து லெஸ் தேன் ஒன் பர்சன்ட் ஓட்டு இருக்கக்கூடிய கட்சி, அதனுடைய கிரெடிபிலிட்டிலாம் போயிடுது. அதுவும் இந்த மல்லை சத்யா போன்றவர்கள்லாம் ரொம்ப காலமாக செயல்பட்டுருங்க. அவங்களெல்லாம் வந்து துரத்தி விட்டு தன்னுடைய பையனுக்காக இந்த மாதிரி திரு வைகோ அவர்கள் செய்கின்றாரே அப்படிங்கிற கோபம் கூட அந்த கட்சியில் நிறைய வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அது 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 இந்த ஒரு சின்ன ம மைனர் சேஞ்ச் வேணா இருக்கலாம் sir. Otherwise I don't think there is going to be any change in D M K alliance at all. அது வெற்றிமிகு கூட்டணியாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க.